உங்கள் Banu Achi பேசுகிறேன். தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேங்க. அருணாசி பழம் காய்ச்சிருந்துச்சு. அது பார்க்கும்போதே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. கொல்லையில் காய்க்கிறதெல்லாம் ஒரு அதிசயந்தாங்க. அதுவும் அருணாசி பழமாக இருக்கா, அதனால் சொன்னேன். எனக்கு கொஞ்சம் தொண்டை முடியல, உடம்பு முடியல, அதனால தான் உங்கள்கிட்ட நான் பேசாமையே வீடியோ போட்டிருந்தேன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பழத்தை வெட்டும் போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம வீட்டில் கார்டன் தான், தங்கச்சி வீட்டில் தான் எல்லா மரமும் காய்க்குங்க, எல்லா பழங்களும் உண்டுங்க.